Hi friends, Tamil Masala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ அப்டேட் தெரிஞ்சுக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாம எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு சூப்பரான அப்டேட் கிடைச்சிருக்கு. This year இந்தியாவில் நடக்கும் IPL அட்டவணை மேட்ச் சற்று முன் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். குறிப்பாக சொல்லப்போனால் 2 வாரத்துக்கான மேட்ச் அட்டவணையை அப்டேட் பண்ணியுள்ளனர். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தல தோனி தலைமையிலான CSK அணி முதல் 2 வாரத்துக்கான அட்டவணையில் எந்தெந்த டீமுடன் மோதுகிறது என்று மிக விரைவாக பார்க்கலாம். மற்ற டீமுகள் எந்தெந்த அணியுடன் ஃபைட் பண்றாங்கன்னு நீங்கள் டிஸ்பிளேவில் தெரியும் அட்டவணையில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். முதல் 2 வாரத்துக்கான CSK மோதும் மேட்ச் அட்டவணையை மிக விரைவாக பார்க்கலாம். This year IPL March 23ஆம் தேதி ஸ்டார்ட் பண்றாங்க. மார்ச் 23ஆம் தேதி முதல் மேட்ச் மதியம் 3 மணிக்கு மும்பை இந்தியன்ஸ் மற்றும் டெல்லி அணி மோதுகிறது. அதே நாள் சனிக்கிழமை இரவு 7 மணிக்கு நம்ம தல தோனி தலைமையிலான சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் கோலி தலைமையிலான RCB அணி மோதுகிறது. அடுத்து 26ஆம் தேதி CSK Delhi அணியுடன் மோதுகிறது. அடுத்து மார்ச் 31ஆம் தேதி CSK Rajasthan ராயல்ஸுடன் மோதுகிறது. அடுத்து நாம் எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு சூப்பரான மேட்ச் நடக்க போகுது என்றே சொல்லலாம். ஏப்ரல் 3ஆம் தேதி CSK versus Mumbai Indians மோதுகிறது. CSK மோதும் இந்த 4 மேட்சும் இரவு 7 மணிக்கு நடைபெற உள்ளது. அந்த 2 வாரத்துக்கான கடைசி மேட்ச் RCB அணியும் KKRும் இரவு 7 மணிக்கு மோதுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீத உள்ள அணிகள் எந்தெந்த அணியுடன் ஃபைட் பண்ண போறாங்க என்று நீங்கள் டிஸ்பிளேவில் தெரியும் அட்டவணையில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, நீங்க சொல்லுங்க, முதல் 2 வாரத்துக்கான CSK மோதும் 4 மேட்சிலும் எதிரணிகளை அடிச்சு தூக்கி நம்ம தல தோனி தலைமையிலான CSK மெர்சலா வின் பண்ணுவாங்களா என்பதை உங்க ஆப்ஷனை மிக விரைவாக கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.